Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Casualhomevlogs. இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்கிற ஒரே ஒரு பொருளை வச்சு ஃபிங்கர் டிப் மெஹந்தி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மெஹந்தி வந்து இப்போ ரொம்பவே ட்ரெண்டிங்காக இருக்குது. இதை நம்ம வீட்டிலேயே நேச்சுரலாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல நமக்கு தேவையான பொருள் வந்து ஒரு கப் அளவுக்கு சுகர் தான். நான் வந்து ஒயிட் சுகர் எடுத்திருக்கேன். நீங்கள் ஒயிட் சுகருக்கு பதிலாக ப்ரௌன் சுகர் கூட எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வெல்லம் கூட எடுத்துக்கலாம், நம்ம விருப்பம் தான். நம்ம எப்போதும் நார்மலாக செய்கிறது வந்து குவான்டிட்டி வந்து கம்மியாக செய்வோம். இன்றைக்கி வந்து நம்ம நிறையா செய்ய போகிறோம். அப்போ தான் வந்து டிப் மெஹந்தி வந்து நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ண முடியும். ஸோ அதுக்காக தான் நான் வந்து ஒரு கப் அளவுக்கு சுகர் எடுத்திருக்கேன். இப்போ வந்து ஒரு பழைய பாத்திரம் ஏதாவது இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. ஸோ இது வந்து ஏற்கனவே இந்த மெஹந்தி லிக்விட் செஞ்ச பாத்திரம் தான். ஸோ அதே வந்து நான் எடுத்துக்கிறேன். இப்போது இந்த பாத்திரத்தில் வந்து இந்த சுகரை வந்து நம்ம அப்படியே வந்து இந்த மாதிரி சுற்றி விட்டு சேர்த்துக்கணும். நீங்கள் இந்த மாதிரி மண் பாத்திரம் தான் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. உங்கள்கிட்ட எந்த பாத்திரம் பழசு இருக்கோ ஸோ அது வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம திரும்ப ரீயூஸ் பண்ண முடியாது. இந்த மெஹந்தி லிக்விட் செய்கிறதுக்கு மட்டும் நீங்கள் வந்து வச்சுக்கலாம். டின் டப்பா மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட நீங்கள் ஒரு தடவை யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தூக்கி போட்டுக்கலாம். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி வந்து சென்டரில் மட்டும் கேப் விட்டுட்டு ஃபுல்லாக சுற்றியுமே வந்து இந்த ஒயிட் சுகரை வந்து சேர்த்து விட்டுக்கோங்க. நீங்கள் சில்வர் பாத்திரம், இரும்பு பாத்திரம், அலுமினியம் பாத்திரம்னு சொல்லிட்டு எது வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு காஃபி தூள் வந்து எடுத்துக்க போகிறோம். ஸோ நான் வந்து குட்டி ஸ்பூனில் எடுத்திருக்கேன், அதனால் ரெண்டு ஸ்பூன் சொல்கிறேன். பெரிய ஸ்பூனாக இருந்துச்சுன்னா ஒரு ஸ்பூன் போதும். காஃபி தூள் வந்து இன்ஸ்டன்ட் காஃபி தூள் தான் பயன்படுத்தணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் ஃபில்டர் காஃபி தூள் இருந்தாலுமே அதையுமே வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ இதை மேலாப்பில் இந்த மாதிரி தூவி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணணும்லாம் அவசியம் இல்லை. இந்த மாதிரி சென்டரில் மட்டும் கேப் விட்டுக்கோங்க. காஃபி தூள் வந்து நல்ல கலர் கொடுக்கும் நம்மளோட மெஹந்திக்கு. ஸோ அதனால தான் இப்போது இந்த சென்டரில் வந்து நம்ம வந்து ஒரு பவுல் வைக்க போகிறோம். நீங்கள் பவுலுக்கு பதிலாக டம்ளர் இந்த மாதிரி எது வேணாலுமே யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் வந்து அகலமானதாக பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ நமக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப தட்டையாக உள்ள பாத்திரம் வந்து வைக்காதீங்க. கொஞ்சம் ஹைட்டான பவுலாக பார்த்து உள்ற வச்சுக்கோங்க. இப்போது இன்னொரு ஒரு பெரிய பாத்திரத்தில் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு பாதி அளவுக்கு தண்ணி பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போ இதுவும் இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து சுகர் கொட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பாத்திரத்தை வந்து இந்த அடுப்பு மேலே வச்சுக்கோங்க. உள்ற உள்ள பாத்திரம் ஏன் ஹைட்டாக வைக்க சொன்னோன்னா, நம்மளுக்கு வந்து கீழே உள்ள சுகர் வந்து கரையும் போது அதோட சிரப்பு எல்லாமே நமக்கு மேலே வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நமக்கு வந்து ஸ்டெயின் வந்து அந்த அளவுக்கு இருக்காது. ஹைட்டாக இருந்துச்சுன்னா கரெக்டாக நமக்கு அந்த லிக்விடு மட்டும் வரும். அதாவது அந்த வேர்வை தண்ணி மட்டும் நமக்கு வந்து வரும். அதுதான் நம்மளோட மெஹந்திக்கு வந்து நல்ல ஸ்டெயின் கொடுக்கும். இப்போ இந்த பாத்திரத்துக்கு மேலே வந்து நம்ம தண்ணி பிடிச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பாத்திரத்தை வந்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
இப்போ வச்சதுக்கப்புறமா ஒரு மூணு நிமிஷத்துலேயே இந்த மாதிரி வந்து ரெண்டு பாத்திரத்துக்கு இடையில வந்து உங்களுக்கு வந்து புகை மாதிரி வரும். ஸோ இப்போ வந்து உடனே நீங்கள் அடுப்பை வந்து ஆஃப் பண்ண வேணாம். ஏன்னா நமக்கு இப்போ தான் வந்து லிக்விட் வந்து கலெக்ட் ஆக ஸ்டார்ட் ஆகியிருக்கும். ஸோ அதனால் அப்படியே இருக்கட்டும். ஏன்னா இந்த மெஹந்தியை பொறுத்த வரைக்கும் நமக்கு லிக்விட் வந்து நிறைய தேவைப்படும். இப்போ இந்த மேலே உள்ள பாத்திரத்தில் அந்த தண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதுவுமே வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஹீட் ஆகணும். ஸோ அது வரைக்கும் நீங்கள் வந்து வெயிட் பண்ணுங்கள். இப்போது நான் ஒரு நாலு நிமிஷம் மாதிரியே அதுலேயே வந்து வச்சுருந்தேன். அடுப்பை வந்து ஆஃப் பண்ணவே இல்லை. ஒரு நாலு நிமிஷத்துக்கு அப்புறமா தான் நான் வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ண போகிறேன். இப்போ பாருங்கள், நம்ம மேலே வச்சுருக்க தண்ணி வந்து கொஞ்சம் ஹீட் ஆகுது பாருங்கள். இப்போ நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம எப்படி எடுத்தோம்னா இந்த மாதிரி தான் வந்து உங்களுக்கு இருக்கும். இன்னுமே நமக்கு லிக்விட் வந்து கலெக்ட் ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ அதனால் நம்ம வந்து திரும்ப வந்து மூடி வச்சிடலாம். உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் வந்து காமிச்சிருக்கேன். ஸோ இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. ஆஃப் பண்ணியுமே நமக்கு அந்த புகையும் வந்துக்கிட்டு தான் இருக்குது, அந்த லிக்விடும் கலெக்ட் ஆகிட்டு தான் இருக்குது. உங்களுக்கு இப்போ நான் திறந்து காமிச்சேன் பார்த்தீங்களா, அது மாதிரி தான் இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுருங்க அடுப்பில். அதுக்கப்புறமா நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள். அப்பயுமே அந்த சூடு வந்து இருந்துக்கிட்டே இருக்குது பாருங்கள். ஏன்னா நம்ம வந்து மண் பாத்திரத்தில் செஞ்சுருக்கிறதுனால அப்படி இருக்குது. இப்போ நம்மளுக்கு அந்த கீழே இருக்குது பார்த்தீங்களா அந்த மண் பாத்திரத்தில், அது வந்து நமக்கு தேவைப்படாது, அது வந்து வேஸ்ட்டு. நமக்கு இந்த லிக்விடு மட்டும் தான் தேவைப்படும். ஸோ இப்போ இந்த லிக்விடை வந்து ரொம்ப ரொம்ப சேஃபாக நம்ம வந்து வெளியில் எடுக்கணும். நல்லா ஒரு மொத்தமான துணி எடுத்துக்கோங்க. கீழே நல்லா ஒட்டிட்டு இருக்கும். நீங்கள் பிடிச்சி பாத்திரத்தை இழுத்தீங்கன்னா உங்களுக்கு கீழே ஊற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்கள் பொறுமையாக எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த சுகர் வந்து நம்ம சேர்த்துருக்கிறதுனால இந்த பஞ்சு மிட்டாயிலலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து இருக்குது அந்த ஸ்ட்ரிங்கு. இப்போ கீழே ஒரு பிளேட்டை வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த பாத்திரத்தை வந்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஒரு கப் அளவுக்கு சுகர் சேர்த்ததுனால நமக்கு லிக்விடு வந்து நிறையவே கிடச்சிருக்கு. நம்ம நார்மலாக மெஹந்தி லிக்விடு செய்வோம் பார்த்தீங்களா, அதில் நம்ம வந்து ஒரு நாலஞ்சு ஸ்பூன் அளவுக்கு தான் சுகர் சேர்ப்போம். ஏன்னா அது வந்து நம்ம ரொம்பவே கம்மியாக இருந்தாலே போதும். இதுக்கு வந்து நமக்கு நிறைய தேவைப்படும். இப்போ இந்த லிக்விடில் வந்து நம்ம வந்து மைதா மாவு வந்து சேர்த்துக்க போகிறோம். மைதா மாவு வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி பார்த்துக்கலாம் நம்ம கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ரொம்ப சேர்த்துட்டாலும் நமக்கு வந்து கட்டியாகி வந்துடும். ஸோ அதனால் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மைதா மாவு வந்து ஃபஸ்ட்டு நமக்கு தண்ணியாக இருக்கிற மாதிரி தெரியும். கொஞ்சம் லேட்டாக லேட்டாக உங்களுக்கு வந்து கெட்டியாகிடும். ஸோ அதனால் ரொம்ப கெட்டியாகாமல் கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற போதே நம்ம இதை வந்து ஸ்டாப் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு அந்த ரெண்டு ஸ்பூனும் பத்தலை, ஏன்னா நம்ம லிக்விட் வந்து நிறையா சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா, அதனால நான் வந்து இன்னும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு கன்சிஸ்டன்சி வந்து ஓரளவுக்கு கரெக்டாக வந்துருச்சு. நம்ம வந்து ஃபிங்கர் டிப் மெஹந்தி செய்ய போகிறதுனால நமக்கு வந்து டிப் பண்ணுற அளவுக்கு அந்த கன்சிஸ்டன்சி வந்து இருக்கணும். நம்ம நார்மலாக மெஹந்தி செய்வோம் பார்த்தீங்களா, அப்போ வந்து நம்ம வந்து ரொம்ப கெட்டியாக்கிடுவோம். அப்போ தான் நம்மளுக்கு கையில் வைக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இது வந்து நம்ம நகத்தில் வந்து அப்படியே டிப் பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக நமக்கு வந்து இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். நீங்கள் வந்து இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்தோன்னே ஸ்டாப் பண்ணிவிடுங்க மைதா மாவு சேர்க்குறத.
மைதா மாவு ஏன் சேர்க்குறோன்னா நம்ம வந்து தண்ணியாக அப்படியே லிக்விடாக வந்து கையில் வைக்க முடியாது. ஏதாவது ஒரு மாவு வந்து சேர்த்தாதான் நமக்கு அந்த கன்சிஸ்டன்சி வந்து கரெக்டாக வரும். அதே மாதிரி கையில் வச்சோன்னா நமக்கு வந்து கீழே ஒழுகாமல் இருக்கும். அதனால தான் நம்ம வந்து சேர்க்குறோம். அவ்வளோதான், நமக்கு ஃபிங்கர் டிப் மெஹந்தி வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நமக்கு எந்த பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதில் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்மளோட ஃபிங்கர் வந்து உள்ள நுழையிற அளவுக்கு உள்ள ஒரு டப்பாவாக எடுத்துக்கோங்க. பிளாஸ்டிக்கோ அல்லது கிளாஸோ நீங்கள் எதில் வேணாலுமே வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம செஞ்சுருக்க இந்த மெஹந்தி டிப் வந்து ஒரு மாதிரி மெரூன் கலரில் வந்து வரும். சப்போஸ் உங்களுக்கு ரெட் கலரில் வேணும்னு நினச்சிங்கன்னா ரோஸ் மில்க்குக்கெலாம் நம்ம சேர்ப்போம் பார்த்தீங்களா, ரோஸ் மில்க் எசன்ஸு, அதை வந்து நீங்கள் ஒரு ஃபோர் டு ஃபைவ் ட்ராப்ஸ் அளவுக்கு இந்த மெஹந்தியில் வந்து சேர்த்துக்கலாம். இது சேர்க்கறதுனால உங்களுக்கு வந்து சீக்கிரமாக வந்து கலர் வரும். ரொம்ப நேரத்துக்கு நம்ம கையில் வச்சுருக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ இந்த எசன்ஸ் வந்து நீங்கள் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம், சேர்க்காம கூட நீங்கள் வந்து செய்யலாம். ஸோ இப்போ வந்து இந்த எசன்ஸை சேர்த்துட்டு நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம மைதா மாவு கரைக்கும் போது நல்லா எந்த ஒரு கட்டியும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு ஸ்மூத் கன்சிஸ்டன்சியில் வந்து கரைச்சிக்கோங்க. இப்போது இதை வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க பாக்ஸில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போது இந்த ரோஸ் மில்க் எசன்ஸ் வந்து நம்ம ரெட் கலருக்காக சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா, இந்த ரோஸ் மில்க் எசன்ஸ் வந்து சேர்த்து அந்த மெஹந்தியை வந்து நம்ம வந்து ஒரு கால் மணி நேரம் நம்ம கையில் வச்சுருந்தாலே நமக்கு நல்ல ஒரு ஸ்டெயின் கொடுத்துரும். பட் ரோஸ் மில்க் எசன்ஸ் சேர்க்காம நீங்கள் அப்படியே மெஹந்தி வைக்கிறீங்கன்னா அந்த மெஹந்தி வந்து நீங்கள் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு கையில் வச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் வந்து ரோஸ் மில்க் எசன்ஸ் சேர்த்ததுக்கும் சேர்க்காம செய்கிறதுக்கும் டிஃப்ரென்ஸு. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை, ஸ்டெயின் எல்லாமே ரெண்டுத்துக்குமே ஒன்றா சூப்பராகவே வரும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் இந்த ரோஸ் மில்க் எசன்ஸ் நம்ம சேர்த்துருக்கிறதுனால அந்த ஒரு ரெட் கலர் வந்து தெரியுது பாருங்கள். முன்னாடி நல்லாவே பிளாக்காக இருந்துச்சு நம்மளோட லிக்விடு, இப்போ நல்லா ரெட் கலருக்கு மாறி இருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் வந்து ஒரு டூ வீக்ஸ் அளவுக்கு கூட நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். மூடி போட்டு நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நான் கையில் வந்து வச்சு காட்டுற பாருங்கள். இந்த மாதிரி நம்மளோட விரலை வந்து இதில் வந்து வச்சாலே போதும், சூப்பராக வந்து அது வந்து அப்ளை ஆகிடும். இதுக்காக நம்ம கையில் எடுத்து அப்ளை பண்ணணும்னா அவசியம் இல்லை. ஸோ அதுக்கு தான் வந்து இதுக்கு பேர் ஃபிங்கர் டிப் மெஹந்தி. ஒரு டிப் பண்ணாலே போதும், நமக்கு சூப்பராக வந்து அப்ளை ஆகிடும். இதை நீங்கள் ஒரு அரை மணி நேரத்துக்கு கையில் வச்சுருந்தாலே போதும். கால் மணி நேரம் வச்சுருந்தாலுமே உங்களுக்கு ஸ்டெயின் கொடுக்கும். பட் ஆனால் வந்து களைச்ச உடனே உங்களுக்கு வந்து ஸ்டெயின் இருக்காது. என்னடா ஸ்டெயின் இல்லையே நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறமா தான் உங்களுக்கு வந்து ஸ்டெயின் வந்து நல்ல டார்க் கலரில் வரும். களைச்ச உடனே உங்களுக்கு வந்து ஸ்டெயின் இருக்காது உங்கள் கையில் அந்த அளவுக்கு. இதை நீங்கள் விரலுக்கு மட்டும் இல்லை, நம்ம வந்து கைக்குமே வந்து மருதாணி மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம், நம்ம விருப்பம் தான். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீட்லேயே நேச்சுரலான மெத்தடில் நம்ம வந்து ஃபிங்கர் டிப் மெஹந்தி வந்து செஞ்சாச்சு. நீங்களும் கண்டிப்பாக இந்த மெஹந்தியை வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலில் யூஸ்ஃபுல்லான நிறைய மெஹந்தி ரிலேட்டட் வீடியோஸ் இருக்குது. ஸோ அதெல்லாமே மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு மறக்காமல் Casualhomevlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.